ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தில் உங்கள் ஒவ்வொருவருக்கும் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டின் வாழ்த்துக்களை காஸ்பல் பிரேயர் மினிஸ்ட்ரியின் சார்பாக அன்போடு தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த புதிய வருஷம் எப்படி இருக்க போகிறதோ என்று கலங்கிய உள்ளத்தோடு ஒருவேளை நீங்கள் பார்த்து கொண்டிருக்கலாம். ஆண்டவருடைய வார்த்தை இப்படியாக சொல்லுகிறது. சங்கீதம் அறுபத்தி ஐந்து பதினொன்று, வருஷத்தை உம்முடைய நன்மையால் முடிசூட்டுகிறீர், உமது பாதைகள் நெய்யாய் பொழிகிறது. வருஷத்தை நன்மையால் முடிசூட்டுகிற ஆண்டவர் நமக்கு உண்டு. ஆண்டுகள் வரும் போகும், ஆனால் அந்த ஆண்டுகளை அலங்கரிக்கிறவர் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. ஆண்டுகளை நன்மையால் முடிசூட்டுகிறவர் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. அந்த ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நம்முடைய வாழ்க்கையில் வருகின்ற பொழுது நம்முடைய பாதைகள் நெய்யாய் பொழியும், நம்முடைய பாதைகள் செம்மையாய் தோன்றும். அந்த ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நம்மோடு இருக்கின்ற பொழுது இந்த ஆண்டு முழுவதும் நம் நன்மை நம்மை தொடரும். எனவே இந்த புதிய வருஷம் உங்கள் ஒவ்வொருவருக்கும் நல்ல நன்மைகள் நிறைந்த, செழிப்பு நிறைந்த, மகிமை நிறைந்த, சுகம் நிறைந்த ஆண்டாக அமைய நாங்கள் உங்களுக்காக செபிக்கிறோம். நீங்களும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை பற்றி கொள்ளுங்கள். உங்கள் கவலைகளை அவர் மீது சுமத்தி விடுங்கள். உங்களுடைய ஏக்கங்கள், எதிர்பார்ப்புகளை அவரிடத்தில் இறக்கி வையுங்கள். அவர் எல்லாவற்றையும் மாற்றக்கூடியவராக இருக்கிறார். நாம் கண்களை மூடி செபிப்போம். எங்கள் ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தில் உம்மை நோக்கி பார்க்கிறோம் பிதாவே. இயேசுவே, இந்த புதிய ஆண்டிலே உம்மை நோக்கி பார்க்கிற எல்லாரையும் நீர் நன்மையினாலும் கிருபையினாலும் முடிசூட்டுவீராக. ஒருவேளை ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு தோல்வி நிறைந்ததாக, கண்ணீர் நிறைந்ததாக, பாடுகள் நிறைந்ததாக இருக்கலாம். ஆனால் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு ஆண்டவரே, இவருடைய கண்ணீர் இதோ ஆனந்த களிப்பாய் மாறும்படிக்கு, இவருடைய துக்கம் சந்தோஷமாய் மாறும்படிக்கு, ஆண்டவரே இவருடைய எல்லா காரியமும் உமக்காக மகிமையாய் இருக்கும்படிக்கு நாங்கள் செபிக்கிறோம். அவர் செய்கிற எல்லாவற்றிலும் உம்முடைய கிருபை, உம்முடைய பலன், உம்முடைய மகிமை விளங்கும்படியாய் நாங்கள் செபிக்கிறோம். இதை பார்த்து கொண்டிருக்கிற எல்லா பிள்ளைகளுடைய குடும்பங்களிலும் தேவனுடைய ஆளுகையும் தேவனுடைய பலனும் தேவனுடைய சமாதானமும் நிறைந்திருப்பதாக ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தில் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்து ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். உங்கள் ஒவ்வொருவருக்கும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் புத்தாண்டு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.